ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தை ஏன் வாசிக்க வேண்டும்? வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதில் தானே. சங்கீதம் 119:9. ஒரு வயதான முதியவர் தன் மகனுடைய குடும்பத்தோடும் பேரப்பிள்ளைகளோடும் வாழ்ந்து வந்தார். தினமும் காலையில் அவர் எழுந்து வேதாகமத்தை வாசிப்பது வழக்கம். அவருடைய பேரன் அவர் செய்தது போல அவனும் தன் வேதாகமத்தை எடுத்து வாசிக்க முயற்சி செய்வது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் பேரன் தன் தாத்தாவிடம், தாத்தா, நீங்கள் செய்வது போல நானும் வேதத்தை எடுத்து வாசித்து பார்க்கிறேன். ஆனால் எனக்கு அதில் ஒன்றும் புரியவில்லையே. அதுவும் நான் வேதத்தை மூடியவுடனே என்ன படித்தோம் என்பதையே மறந்து போகிறேனே. ஆகையால் வேதத்தை வாசிப்பதால் என்ன பயன் என்று கேட்டான். அப்போது அவனுடைய தாத்தா தன் அருகில் இருந்த கரிகள் நிறைந்த கூடையை கரியை அனல் மூட்டும்படியாக அடுப்பில் போட்டுவிட்டு வெறும் கூடையை அவனுடைய கையில் கொடுத்து, நீ அருகில் உள்ள ஆற்றிலிருந்து தண்ணீரை இந்த கூடை நிறைய எடுத்து கொண்டு வா என்று அனுப்பினார். அதன்படி பேரன் அந்த கூடையை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு போய் தண்ணீர் கொண்டு வரும்போது அவன் வீட்டுக்குள் வருவதற்குள் தண்ணீர் எல்லாம் சிந்திவிட்டிருந்தது. தாத்தா அதை கொஞ்சம் பார்த்து சிரித்தபடி, நீ இன்னும் கொஞ்சம் வேகமாக வர வேண்டியதாயிருக்கும் என்று கூறி மீண்டும் அவனை தண்ணீர் கொண்டு வரும்படி சொன்னார். பேரன் திரும்பவும் வேகமாய் ஓடி தண்ணீர் கொண்டு வந்தாலும் அவன் வீடு வருவதற்குள் அதிலிருந்த தண்ணீர் ஒழுகி இருந்தது. அதை பார்த்து பேரன், இந்த கூடையில் தண்ணி கொண்டு வருவது மிகவும் கஷ்டம், நான் ஒரு பக்கெட்டில் கொண்டு வருகிறேன் என்றான். தாத்தா, எனக்கு பக்கெட்டில் தண்ணீர் கொண்டு வர வேண்டாம், எனக்கு இந்த கூடையில் தான் தண்ணீர் வேண்டும் என்று கூறினான். பேரன் மீண்டும் தண்ணீர் எடுத்து வரப்போனான். தாத்தா வெளியே நின்று அவன் போவதை பார்த்து கொண்டிருந்தார். பேரன் தன் தாத்தாவுக்கு முன்பாக வேகமாக ஓடி தண்ணீர் மொண்டு வரும் வீட்டுக்குள் ஓடி வருவதற்குள் தண்ணீர் எல்லாம் சிந்தி போனதை கண்டு தன் தாத்தாவிடம், பார்த்தீர்களா, நான் எத்தனை வேகத்துடன் போய் தண்ணீர் கொண்டு வந்தேன், ஆனால் எல்லாம் வீண், நான் வருவதற்குள் தண்ணீர் சிந்தி போய் விடுகிறது என்று கூறினான். தாத்தா அவனை பார்த்து, நீ நினைக்கின்றாயா இப்படி நீ கொண்டு வந்தது வீண் என்று? அந்த கூடையை பார் என்றார். அப்போதுதான் அந்த பேரன் அந்த கூடையை பார்த்தான். அழுக்கு நிறைந்திருந்த கரிகளால் கருப்பாயிருந்த அந்த கூடை இப்போது பளீரென்று அதன் உட்புறமும் வெளிப்புறமும் சுத்தமாக இருந்தது. தாத்தா சொன்னார், இதை போலதான் நீ வேதம் வாசிக்கும் போது ஒன்றும் புரியாமல் இருக்கலாம் அல்லது மறந்து போகலாம். ஆனால் நீ வாசிக்க வாசிக்க அது உன்னை உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் சுத்தமாக்குகிறது. ஏனென்றால் பரிசுத்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் புடமிடப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தைகள். ஆகையால் நீ தொடர்ந்து வேதத்தை தினமும் வாசி என கூறினார். தேவனுடைய வார்த்தைகள் ஜீவனுள்ளது. அது இன்றும் ஒவ்வொருவருடனும் இடைபடுகிறது, பேசுகிறது, கண்டித்து உணர்த்துகிறது, ஆசீர்வதிக்கிறது, ஆறுதல் படுத்துகிறது, நமது இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வரையறுக்கிறது. அப்படிப்பட்ட அற்புத வார்த்தைகள் நம் தாய்மொழியில் நாம் கொண்டிருப்பது நம்முடைய பாக்கியமே. அந்த அற்புத வார்த்தைகளை கொடுத்த தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஒவ்வொரு நாளும் வாசிப்போம், சுத்தமாக்கப்படுவோம், கர்த்தருக்காய் ஜீவிப்போம். ஆமேன். ஹல்லேலூயா. வேதத்திலே வேதத்திலே விலை மதியா முத்துக்கள் உண்டு, தினம்தோறும் நீ முத்துக்களை பார், உண்மையாகவே நீங்களும் ஒரு முத்தாய் மாறுவீர்கள். ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.